يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வாழ்க்கை என்பதை ஒரு தடவை தான் தந்திருக்கிறார். மறுபிறவி அப்படிங்கிறதெல்லாம் பொய், சுத்த பொய், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இஸ்லாம் அதை சொல்லவில்லை. வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். சில பேர் தப்பா சொல்லுவாங்க, இப்ப யாராச்சும் கஷ்டப்பட்டா அப்படின்னா அவன் முதல் பிறவியில வந்து செஞ்ச அநியாயம் இப்ப இந்த மாதிரி பிறந்து கஷ்டப்படுறான், அப்படிலாம் கிடையாது. பிறவி என்பது ஒன்றே ஒன்றுதான், அது இந்த பிறவி மட்டும்தான். மூத்தா போயிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அவன் நல்லவனாக இருந்தால் சொர்க்கத்திற்கு போவான், கெட்டவனாக இருந்தால் நரகத்திற்கு போவான். பிறவி என்பது, வாழ்க்கை என்பது ஒரே ஒரு தடவை தான். பிறப்பும் இறப்பும் ஒரு தடவை தான். அல்லாஹ் அக்பர். அப்படியாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த ஒரே ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில அதிகமாக நன்மைகளை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். இபாதத்துகள், வணக்க வழிபாடுகளின் மூலமாக, தான தர்மங்கள் செய்வதன் மூலமாக. அதை போலவே இன்னொரு மிக முக்கியமான விஷயம், மனிதர்கள், மனிதர்களையும் நாம் சேர்க்க வேண்டும். நமக்கு ஆதரவான மனிதர்கள், நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் என்றால் ஓடோடி வந்து நமக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய மனிதர்கள். அந்த மனித செல்வம் என்பது அது ஒரு மிகப்பெரிய செல்வம். வெறும் காசு பணங்கள் மட்டும் செல்வம் அல்ல. நமக்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டம்னா ஓடோடி வந்து ஆதரவு சொல்லக்கூடிய, ஆறுதல் சொல்லக்கூடிய, உதவி செய்யக்கூடிய எண்ணிக்கையில் அடங்காத அதிகமான மக்களை நாம் சேர்த்து கொள்வதும் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அவசியமாக இருக்கிறது நண்பர்களே. காரணம் என்ன தெரியுமா? மௌத்தா போன பிறகு இந்த மனிதர்கள் எல்லாம் நமக்கு பயன் தருவார்கள். எப்படி முஸ்லீம் ஷெரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், ஹதரத் அப்துல்லாஹ் இப்னி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா மிக முக்கியமான சஹாபியவங்க, ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுடைய விரிவுரையாளர்களுக்கெல்லாம் இவர்கள் தான் தலைவர். தாயிஃபில் அடங்கியிருக்காங்க. இப்போ உம்ராவுக்கு போகும்போது அவங்களுடைய புனிதமான மண்ணறையை போய் ஜியாரத்து செஞ்சு சலாம் சொல்லிவிட்டு வரக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் கொடுத்தா, அல்லாஹ் மீண்டும் மீண்டும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. அந்த அப்துல்லா இப்னி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்களுடைய மகன் மூத்தா போயிட்டார், சின்ன பிள்ளை மூத்தா போயிட்டார். அன்னஹு மாத்த இப்னுன் லஹு பி குதைத் அவு பி உஸ்மான், குதைத் என்கிற இடத்திலே அல்லது அவு பி உஸ்மான், உஸ்மான் என்கிற இடத்தில, ஏதோ ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல அவங்களுடைய மகன் மூத்தா போயிட்டார். அப்ப ஜனாசா உள்ள இருக்கு, மையத்து உள்ள இருக்கு, அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்துல எல்லாரும் சொல்றாங்க, வந்து அவங்கள்ட்ட மையத்தை நம்ம கொண்டு போய் அடக்கிடுவோம்னு அவங்கள்ட்ட சொல்லப்படுது. உடனே அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, பெருமானாருடைய திரு குடும்பம், அவங்க தன்னுடைய அடிமை குரைப், குரைப் என்கிற தன்னுடைய அடிமையை அழைத்தார்கள். அழைத்து சொன்னாங்க, யா குரைப் உந்துரு மஜ்தம அலஹு மினன்னாஸ், வெளியே போய் பாருங்கம்மா, எவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க ஜனாசாவுடைய தொழுகையில கலந்து கொள்வதற்கு, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. குரைபு சொல்றாங்க, கால ஹரஜுத்து, நான் வெளியே வந்து பார்த்தேன், வைதன் நாசுன் கதி ஜித்தம ஊலகு, நிறைய பேர் உட்கார்ந்துருந்தாங்க, கூட்டம் பெரிய கும்பல் உட்கார்ந்து இருந்துச்சு. உடனே இப்போ அக்பர் துபு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள்ட்ட வந்து நான் சொன்னேன், நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன். உடனே இப்போ காலை அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா கேட்டாங்க, தகூலுஹும் அர்பஊன், எண்ணி பார்த்தா நாற்பது பேர் வருமா அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹு அக்பர், நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னு சொல்றீங்கம்மா நீங்க, எண்ணி பார்த்தால் நாற்பது பேர் வருவார்களா அப்படின்னு கேட்டாங்க. இன்னும் இன்னும் ஒரு சிலர் ரிவாயத்துல போய் வெளியே போய் பார்த்துட்டு வாங்க, எண்ணிட்டு வாங்க, நாற்பது பேர் இருக்கிறாங்களான்னு எண்ணிட்டு வாங்கன்றே சொன்னாங்க. அதன் பிறகு குறைப்பு வெளியே வந்து எண்ணி பார்த்தாங்க, நாற்பதிற்கும் அதிகமானவர்கள், நாற்பது நபர்களுக்கும் அதிகமான முஸ்லீம்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள் அல்ல, முஸ்லீம்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொன்ன முஸ்லிமான ஆண்கள் நாற்பதிற்கும் அதிகமான பேர் உட்கார்ந்திருந்தாங்க. உடனே நான் அவங்கள்ட்ட வந்து செய்தி சொன்னேன், நாற்பது பேர் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்னாங்க, அப்படி என்றால் மையத்தை நீங்கள் வெளியாக்குங்கள். ஏன் நான் இப்படி சொல்லுகிறேன் என்றால், ஃபஇன்னி சமிஅது ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, அல்லாஹ்வுடைய திருத்தூதர் கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். பெருமானார் சொன்னாங்க, மாமின் ரஜுலின் முஸ்லிமின் யமூத்து, ஒரு மௌத்தாகிவிட்ட ஒரு முஸ்லிமான மனிதன், ஃபயகூமு அலா ஜனாசதிஹி அர்பஊன ரஜுலன் லா யுஷ்ரிகூன பில்லாஹி ஷைஆ இல்லா ஷஃபஅஹுமுல்லாஹு ஃபீஹி. அல்லாஹு அக்பர். ரசூலுல்லாஹ் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், ஒரு முஸ்லிமான மனிதனுடைய ஜனாசாவுடைய தொழுகையிலே நாற்பது முஸ்லிம்கள் கலந்து கொண்டு தொழுவார்களேயானால் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் அந்த நாற்பது பேருடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹு அக்பர். அப்படி என்றால் என்ன? அந்த மையத்தை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். நாற்பது பேர் எதுக்கு தொழுகிறான்? ஜனாசா தொழுகைங்கிறதே மையத்துடைய மன்னிப்புக்கு தானே. அப்படித்தானே இமாம் சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. இந்த மையத்தினுடைய பாவ மன்னிப்பிற்காக வேண்டித்தான் ஜனாசா. அப்ப நாற்பது பேர் ஒரு மையத்திலே ஜனாசாவுடைய தொழுகையிலே கலந்து கொண்டு அந்த மையத்திற்கு மன்னிப்பு தேடுவார்களேயானால் அல்லாஹ் அவர்களுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்கிறான் என்று முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். எனவேதான் நான் இப்படி செய்தேன் என்பதாக இது நான் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் விளக்கம் தருவார்கள் நண்பர்களே. எனவே உலகத்திலே இபாதத் செய்வது மிக முக்கியம். அதை போல நம்முடைய வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை தேடுவதும் அவசியம். இதையெல்லாம் தாண்டி நாம் மனிதர்களையும் சம்பாதிக்க வேண்டும். நாம் மரணித்து விட்டால் நம்முடைய ஜனாசாவிலே அதிகமான மக்கள் கலந்து கொள்ள வேண்டும். மனிதர்களையும் நாம் சம்பாதிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய மரணத்திற்கு பிறகு நமக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஜனாசாக்களிலே பல்லாயிரக்கணக்கான முஸ்லீம்கள், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான முஸ்லீம்கள் கலந்து கொண்டு நம்முடைய ஜனாசாவை தொழுக வைத்து நம்முடைய ஜனாசா சுமந்து செல்லப்பட்டு அடக்கம் செய்ய வேண்டும். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
أستغفرك إليك. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين الحمد لله رب العالمين.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد.